கனடா போகிறதுக்கு ஓகேயா? சொல்லடியாப்பா, கனடா போகிறதுக்கு ஓகேயா? குதிக்க போகிறேன். என்ன ஓகேயா இல்லையா? ஓகே. இல்லை, விட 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 விட, பிடிக்கா முரளியில பிடிக்கா, முரளியில பிடிக்காத, பிடிக்காத. எத்தனை மணி? 4 மணி, 5 மணி தேரமா? 5 மணி தேரம் ஓடி வந்து அம்மா கடிக்குதாப்பா விலாங்கு. முரளிண்ணா எல்லாம் ஆக்சிடென்ட் பண்ணி ரோட்டில் இதான்டா. அப்போ என்ன சம்பவம்டா, ரோட்டு கரையில நல்ல ஆப்பிள் கிடக்கு. Keddiye kili உதுவும் ஒரு கதையுண்டு. அப்படியே ஒரு டூர் ஒன்று வந்து நாங்கள், நான் முரளி என்ன இப்படி அங்கே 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 மருந்து குளிசா ஊசி வெட்டு கொத்து செய்த டீமோட வேல்ஸுக்கு வந்து வேல்ஸில் ஒரு 2 நாள் ஃபன் எடுக்கிறோம். நேற்றைக்கெல்லாம் மீன் பிடிக்க போய் அதே மாதிரி ஆட் பண்ணி விட்றேன். கொஞ்சம் கொஞ்சம் இடத்துனால ஆட் பண்ணி விட்றேன். ஒரு மூன்று மீன் பிடிச்சாங்க, ஒரு விலாங்கு பிடிச்சாங்க. ஒரு வித்தியாசமாக ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது. பழைய கதைகள், பழைய ஸ்டோரிகள் கேட்கலாம் நல்லா இருக்குது. அப்போ இவர் ஸ்ட்ராபெரி ஃபார்ம் ஒன்று இருக்குன்னு சொன்னா போல் வந்து நாங்கள் சரி ஸ்ட்ராபெரி ஃபார்மில் வந்து ஸ்ட்ராபெரி பிடுங்கி சாப்பிடுவோம்ண்டு. ஸ்ட்ராபெரி பிடுங்கி சாப்பிட்றதெல்லாம் ஃப்ரீ. அதை அவங்களோட வீட்டை கொண்டு வரதுக்கு மட்டும் காசு பே பண்ணணும். அதால் வந்திருக்கிறோம். எப்படி இருக்குது டேஸ்ட், எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, தொடர்ச்சியாக இந்த கிடக்கிற வீடியோக்களை அப்படி அடுத்தடுத்து போட்டு விட்றோம். அப்புறம் தனித்தனியாக வெட்டாமல் நேற்று எடுத்ததில் கொஞ்சம் இருக்குது, அதையும் சேர்த்து விட ஆட் பண்ணி விட்றேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. என்ன பார்த்து பொறாமப்படுங்க, என்னடா உயர்ச்சி இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறான்ண்டு. என்ன ஐயா கண்டன், நாலு பேருக்கு நல்லது செய்வோம், அடுத்தவனுக்கு கெடுதல் செய்யாமல் மனதை சுத்தமாக வச்சு வாழ்க்கையை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி கட்டையில் வருவோம். வாங்க போவோம் உங்களுக்கு. பாருங்க, எடுத்து நாங்கள் சின்ன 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 பழம். ஆ, சாப்பிடக்கூடாமா? உள்ளுக்கு பிடுங்கி சாப்பிடக்கூடாதாம். பட் நாங்கள் தெரியும் டேஸ்ட்டாக பார்க்குறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பழத்தை பார்த்தீங்களா? பிடுங்கி பிடுங்கி வாய்க்க வர வேண்டியதான். சின்ன சின்ன பழம் தான், டேஸ்ட் நல்லா இருக்குது. பெரிய பழம் இல்லை, சின்ன பழம் தான், பட் டேஸ்ட் நல்லா இருக்குது, இனிக்குது. சாப்பிட்ற பழத்துக்கு இப்போ சொல்லி விட்டவங்க சாப்பிட வேணாமண்டு நீங்கள் பிடுங்கி கொண்டு வரதை மட்டும் அதில் நிறுத்து பே பண்ண சொல்லி. நாங்கள் தமிழர்களாச்சே. ஆ, நாங்கள் உப்பு புளி இனிப்பெல்லாம் பார்த்து தானே நாங்கள் பிடுங்குவோம். அதால் ஒவ்வொரு ஒரு மரத்துலேயும் டேஸ்ட் பார்க்குறோம் பிடுங்கி பிடுங்கி. அப்போ கடைசியாக பே பண்ண தேவையில்லை, அதை சாப்பிட்டு போகலாம். சாப்பிட்டு வயிறு நம்பிடும். 1 கிலோ வாங்குறோம் விலைக்கு.
சரி, வாங்குறோமோ வாங்குறோம் இல்லையோ, நாங்கள் எனக்கு மத்தியான சாப்பாடு வேண்டாம். ஓ தம்பி, மத்தியான சாப்பாடு வேண்டாமா? ஓகே, ஸ்ட்ராபெரி மட்டும் காணும். பிள்ளைகள் சாப்பிடாங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. என்ன மாமாவை பார்த்து பழகுங்க. மாமா ஜஸ்ட் உப்பு புளி பார்த்து போட்டு நான் விட்டுருவேன். ஒரு மரத்தில் ஒன்று தான் பிடுங்குவேன் நான். ஜோன்சன், கையை தட்டி பாடுவோம், ஸ்ட்ராபெரி வராது. என்ன டேஸ்ட் தெரியுமா? இதுக்கெல்லாம் ஒரு பாக்கியம் வேணும். பொடிகளை பாருங்க, வெளுத்து வாங்குறாங்க. ஜோன்சன், இனி அடுத்தடுத்த முறையாவது எங்களோட சேர்ந்து வாங்குவோம். பழங்கள் பிடுங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். ஆறு ஒரு ஆள் பிடுங்கி வீடியோ செய்கிறதுக்காண்டி அப்புறம் ஆறு ஒரு ஆள் பிடுங்கி நான் சாப்பிட்டு முடிச்சா போகக்கூடாது. வீடியோ எடுக்கிற ஆள்கிட்டே கொடுக்குறேன். வந்த நாங்கள் பெரிய அளவில் எழுப்பம் இல்லை. அப்போ சும்மா லைட்டாக பிடுங்கி தின்னுட்டு ஒரு கால் கிலோவா அரை கிலோ, எவ்வளோ? அரை கிலோ வாங்கினீங்க? ரோலிண்ணா எல்லாம் ஆக்சிடென்ட் பண்ணி ரோட்டில் இதான்டா. அப்போ என்ன சம்பவம்டா, ரோட்டு கரையில் நல்ல ஆப்பிள் காய் கிடக்கு. எப்படி 3-4 மணி நேரம் நீங்கள் போவோம், அப்பிள் ஆப்பிள் பிடுங்கி சாப்பிடுவோம். நல்ல பெரிய பெரிய காய். இதுதானே. கொடுக்குறோம், ஆப்பிள் கொடுக்குறோம், அந்த மாதிரி சாப்பிட்றோம். உடையார் நீங்கள் வராதால ஆப்பிள் கிடைக்கல உங்களுக்கு. இதுதானே. அந்த ஆப்பிள் ஆப்பிள் பிடுங்கி என்ஜாய் பண்ண போகிறோம். ஆசையில ஆப்பிள் பிடுங்கி என்ஜாய் பண்ண போகிறோம்.
அது பச்சை காய்டா என்ன? பச்சை காய்.
வாணுமாண்ணா?
போதும், போதும்.
வாணுமா?
ஆ. ஆ.
ஆசையில நல்ல ஆப்பிள் காடு. காணுமா நம்ம?
பிடுங்க, பிடுங்க. அட, பழமா பிடுங்க, பழமா பிடுங்க. Fruit picking, fruit picking.
வா, போ. போ, வாங்க. லண்டன்ல இருந்து மீன் பிடிக்கிறதுக்கு எத்தனை மணி நேரம்? 4 மணி நேரம், 5 மணி நேரமா? 5 மணி நேரம் ஓடி வந்து அம்மா கடிக்குதாப்பா. விலாங்கு, ஒரு விலாங்கை பிடிச்சோம், அது கடிக்குது. ஓ, விலாங்கு மீனோட பிடிச்சி, விலாங்கு மீன் வழுக்கி வழுக்கி போகுதா? விலாங்கு மீன் சரிதானே? விலாங்கு மீன் பிடிச்சா வழுக்குது. விலாங்கு மீன் பிடிச்சிருக்குது. 4 மணி அதான் முரளி அண்ணன் கைவண்ணத்தில் ஒரு விலாங்கு மீன் பிடிச்சி, விலாங்கு மீனில் இன்றைக்கு ஒரு கறி என்ன பொரியலானே? விலாங்கு மீன் பொரியல். கிட்டத்தட்ட 5 மணத்தியாலமாக மீன் பிடிச்சி நாங்கள். ஒரே ஒரு விலாங்கு மீன் பிடிச்சிருக்கு முத முதல்ல. என்ன பிடிக்கட்டா? பிடிச்ச விலாங்கை வந்து கடலில் விட போகிறோம். இல்லை, உயிர் உயிர். கடலில் விட சொல்லி கிடைச்சால நாங்கள் கடலில் விடுறோம். ஓகே, போயிட்டு வரேன் சார். ஓடியா விட்டாச்சு. ஆமாம், அது ஓடுது, அது ஓடுது, அது ஓடுது. போயிடுச்சு. விலாங்கு மீனை விட்டாச்சு. 5 மணத்தியாலம் பொறுத்திருந்து இங்கே வந்தது கொஞ்சம் மத்தியானம் 2 மணிக்கு வந்து இப்போ இரவு 8 மணி. ஒரே ஒரு விலாங்கை குட்டி பிடிச்சிருக்கு. பிடிச்சி திருப்பி விட்டாச்சு. இப்போ மீன் பிடிச்சா போடுறோம், இல்லாட்டிக்கு போட மாட்டோம். கடற்கரைக்கு வந்து காரை பார்க் பண்ணி போட்டு வர ஒருத்தர் நின்று இங்கே பக்கத்தில் நிற்கிறார். அவருக்கு பான் கொண்டு கொடுத்து பாப்போமே. இந்தா பான் சாப்பிடு. ஓகே, வந்து நாங்கள் கொண்டு வந்த பானும் கொடுத்த ஆளுக்கு சாப்பிட கொடுத்துருக்கு. பக்கத்தில் அவ்வளோ சப்பாத்தி எல்லாம் போட்டு, சப்பாத்தெல்லாம் போட்டு நிற்கிறார் சடையன். இவ்வளோ கார்கள் நிற்கண்டு வராங்க. கடற்கரையில் கூஞ்சி எங்கள் டீம் அங்கே மொசாட் போகுதாங்க. நான் அந்த குதிரையை படம் எடுப்போம்னு வந்தால் அவங்க விட்டுட்டு போகிறாங்க. என்ன செல்லா குஞ்சுகளே, எங்கே என்ன விட்டுட்டு போறீர்கள்? எங்கே விட்டுட்டு போறீர்கள்? கையை தட்டி பாடு, கவலையே வராது. சோத்து பானையோட போனா பசியே வராது. வாங்க வாங்க, போய் கடல்ல சாப்பிட்டு படுக்கிறோம். கடற்கரையில் குளிக்கையில் கடற்கரையில் சாப்பிட்டு படுக்க போகிறோம். டீம் முன்னுக்கு போகுது. இல்லை, பான் பேக்கை நான் கொடுக்கல. ஏன்னா முன்னுக்கு நான் கடைசியாக தானே போவேன். முன்னுக்கு போய் உங்க பானை தின்னு முடிச்சிடுவாங்க. அப்போ பான் பேக்கையும் தேத்தண்ணியும் எடுத்தாச்சு. கறி தேவையில்லை. பானும் தேத்தண்ணியும் இருந்தால் மங்களகரமாக இருக்கும். அங்கால முரளி அண்ணன் எடுக்கிறார். முரளி வாங்கோ. என்னடா குத்து குத்து ரகம் போடாக்கு. ஓ குத்து காரை பார்த்துங்க, ஆயிரக்கணக்கில் கார் நிக்கு. எப்படி வேணே? எங்களை பிடிக்காதாக்கள் தானே, எங்களை பிடிக்காதாக்கள், எங்களை பிடிக்காதாக்கள் எப்படி இந்த வீடியோ பார்ப்பாங்க? பார்த்துட்டு என்ன தெரியுமா எழுதுவாங்க? பாரு, சாப்பிட்ற கடலுக்கு வந்துக்கிறாங்க. எப்படி தான் நாங்கள் கழுவி ஊற்றி மெசேஜை போட்டாலும் திருப்பி திருப்பி வீடியோக்களை போட்டு கொண்டே இருக்கிறாங்க அப்படி சொல்லுவாங்க. வாங்க, அப்படியே போவோம் அப்படியே. இது என்ன பேர் இந்த பீச்சுக்கு? முரளி அண்ணா, என்ன பேர் இந்த பீச்சுக்கு?
ஆ, தெரியாது, வாங்க. உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, வாங்க. வாங்க, ரெண்டு பேரும் தெரியா, வாங்க. இந்த பீச்சுக்கு பேர் ரொஸ்லி பீச்சா? கொஞ்சம் பாருங்க, இதுதான் பேர். வேல்ஸ் பக்கம் வந்தீங்கன்னா, இந்த ரொஸ்லி பீச்சுக்கு வந்தீங்கன்னா, மலை உச்சிகள் தான் இருக்கு. அங்கால சொன்னாங்க, அந்த மலை உச்சியில் காட்டி பிடிச்சிருந்தாங்க, தற்கொலை செய்கிற போயிட்டு அதற்கு போகாதீங்கோ. கெட்ட முடிவுகள் எடுக்காமல் வந்து சந்தோஷமாக இந்த கடலில் குளிச்சு என்ஜாய் பண்ணி, மற்ற ஆக்களுக்கு கெடுதல் செய்யாமல், திருப்பியும் திருப்பி வேணா மற்ற ஆக்களுக்கு கெடுதல் செஞ்சு என்ன, ரொஸ்லி பீச்சுக்கு உதவி செய்யறதுனா அதில் உண்டியல் இருக்குது, அதில் சில்லறை காசு போடலாம். அதில் ரொஸ்லி பீச்சில் நீங்கள் உதவி செய்ய போகிறீங்கன்னா அந்த உண்டியலுக்குள்ள போட்டிங்கன்னு சொன்னால் இதாண்டலாம். இந்த டீம், இந்த இதில் வந்த உள்ள டீம் தான் எங்களோட வந்த படையணி. எல்லா டீமும் வந்திருக்குது. ஒரு 20-25 பேர் வந்து நிற்கிறோம். என்னம்மா, சாப்பிட்டீங்களா? பான், பான் இருக்கு.
பான். பானா, பாண்டலா?
பான், பான், பான் இருக்கு. வாங்க, அப்புறம் இதில் என்ன நேரம்? வாங்க, போங்கடா. இந்த ரொஸ்லி பீச்சுக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால், சில பீச்செல்லாம் மலசல கூட பிரச்சனை இருக்கும். இந்த மேலுக்கு பப்ளிக் மலசல கூட இருக்குது. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் நடந்து தான் வரணும். பயன்படுத்தலாம். அப்புறம் நான் போய் பயன்படுத்திட்டு வரேன். கேமராக்காரன் கட்ட வைங்க அண்ணா. இது குளிக்கிற பக்கம் அண்ணா. இந்த பக்கம் குளிக்கிற பக்கம், அந்த பக்கம். இவங்க வர போகிறதில்ல. நாங்கள் வந்து ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீமை வாங்கிட்டு போவோம் அண்ணா. Hello, how are you? அவருடைய ரெண்டு பார்த்து எங்களை யோசிப்பான் நினைக்கிறேன். ரெண்டா வெள்ளைக்காரன் ஊரில் கரப்பறவங்க வந்து நிற்கிறாங்க ரெண்டு. முரளிண்ணா, இந்த கல் வேலிகள் இருக்குல்ல, இந்த கல் வேலியை பாருங்க. நெடுந்தீவு ஒரு காலத்தில் ஒரு வளர்ச்சி அடைந்த ஊர் அவரே இல்லை. இப்படி தான் வரும் வீடுகள். ஏனண்டா நெடுந்தீவில் கல் வேலி இருக்குது தானே, அடுக்கி கல் வேலி இருக்குது. வெள்ளைக்காரன் தான் வந்து இந்த கல் வேலியை கொண்டு வந்தாங்க. கடைசியாக பரப்பினவன் இப்படி தான் கல் வேலி வேலி எடுக்கிறேன்ட்டு. அப்போ இந்த கல் வேலி வந்து எல்லா இடமும் கல் வேலி இருக்குது. அப்போ நெடுந்தீவு ஒரு காலத்தில் ஒரு வளர்ச்சி அடைஞ்ச நாடாக வரைக்கல இப்படி தான் இருக்கும். நெடுந்தீவில் இருக்கிறார்கள். இந்த நெடுந்தீவாக்கள் இந்த வீடியோ பாருங்கள். கல் வேலிகள், சேச்சுகள் எல்லாம் பாருங்கள். கல் சேச்சு, கல் ஆடி இருக்கு. இப்போ அடுக்கிக்கிற வேலியில் நீங்கள் சீமெந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருக்குது. இப்போ இதுக்காக நாங்கள் இறங்க போகிறோம் இந்த பள்ளத்துக்கு. பள்ளத்தை காட்டுங்க. இந்த பள்ளத்துக்குள்ள இப்படியே கீழே இறங்கி போக போகிறோம். பாருங்க, உள்ளுக்கு இறங்கி போய் அந்த ரொஸ்லி பீச் என்ன பீச்? ரோஸ்லி பீச்சில் போய், பிளாக்பெரிக்கு பழம் இல்லை, பிடிக்கிட்டாமா? பிளாக்பெரி மரம் நிற்கிற பழம் இல்லை. மூச்சு வாங்குது. சனத்தை பார்த்தீங்களா? கோயில் திருவிழாவுக்கு போகிற மாதிரி போயிட்டு வருகிறோம்.
ஓகே, வாங்க, உள்ள போய் பார்ப்போம். இந்த வீட்டை பாருங்க, கருங்கல்லால் கட்டிக்கிறாங்க. மேலுக்கு சோலார் ஓட்டி, கீழே கருங்கல்லால் கட்டி மேலுக்கு சோலார் போட்டிருக்கு. இங்கே அங்கால பாருங்க, அங்கால பாருங்க, கருங்கல்லால் கட்டின வீடு. அந்த பழைய காலத்து பாரம்பரியங்களோட உள்ள வீடு. இந்த கேட்டின் சிஸ்டத்தை காட்டுங்க, இந்த கேட்டின் சிஸ்டத்தை. இப்போ ஒரு ஆள் இப்படி போய் இஞ்சால போயிட்டு அப்புறம் இப்படி சாத்தி போட்டு இப்படி வரணும். அதே மாதிரி கேமராக்காரன் நீங்களும் வாங்க அப்படி. ரோஸ்லி பீச்சுக்கு போகிறோம். ஓகே, இனி இறங்கு பாதை, இறங்கு பாதையை பாருங்கோ. திருப்பி கடலுக்கு போயிட்டு திருப்பி வரைக்குள்ள யோசிச்சு பாருங்க, ஏறு பாதை எப்படி இருக்க மாட்டு. ஏறு பாதையில் பாருங்க, சேடம் எடுத்து கொண்டு வாரோம் நம்ம அப்படின்ட்டு. நாங்கள் இறங்கு பாதையில் குத்து பாதையே போகுது. இனி ஏறு பாதைக்கு தான் தெரியும். அக்கா உள்ளே தள்ளி கொண்டு போகிறா, இங்கே கொண்டு விழுத்த போகிறா அவரியில். வாங்க முரளியில் வாங்க. இல்லை, இந்த ரோட்டில் வாரது பரவாயில்ல. இது என்ன மாதிரி குண்டானாக்கள், முட்பாரம் உள்ளாக்கள், வண்டி முட்பாரம் உள்ளாக்கள் கவனமாக வாங்கோ. வண்டி முட்பாரத்துக்கு அப்படியே காலை தடக்கி விழுந்துச்சு சல்லிக்கல்ல பாருங்க. ஏன்னா நீங்கள் அப்படி கொமெண்ட்ஸ் எழுத போகிறீங்க, அப்போ நாங்களே காய்ச்சி விட்ருவோம். வேறு கூட டைமை சேவ் பண்ணுறோம். பேட் கமெண்ட்ஸ் எழுதுறாக்கள் டைமை சேவ் பண்ணுறக்காண்டி எங்களை நாங்களே கழுவி ஊற்றி உண்மையில சொல்லி சறுக்கி விழுந்தா அந்த பாதையில் பல்லும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஆனால் சூப்பராக இருக்குது. கடலை பார்க்க ஆசையாக இருக்குது. நல்ல வெயில், வெக்க. வாங்க கேமரா தம்பி வாங்க. அருமையான இந்த மாலை பொழுதிலே இந்த தண்ணி கண்டு நல்லா இருக்கு. இந்த மலையை பாருங்க, இந்த மலையை பாருங்க. வேல்ஸுக்கு வந்த பொறுமை தான். மலையை பாருங்க, எப்படி இருக்காட்டு பொறுமதியா இருக்கு. ஆனா மந்த முதுகு பக்கம் தான் காணலாம். மந்த டீம் வாங்க, மந்த டீம் நடக்கிறாங்க, நாங்கள் நடப்போம் வாங்க.
அந்த மேலுக்கு ஆக்கள் வந்து மலை ஏறினம். அதையும் காட்டுறேன் பாருங்க, மலை ஏறுறத எப்படி க்ரௌட் ரெண்டு நல்லா இருக்கு. உண்மையாக பார்க்கல நல்ல அழகா இருக்கு. இந்த மலை உச்சியை பாருங்க. சனங்களும் பெருசாக குறைவு, பெரிய ஆகோன்ற சனங்களும் இல்லை. வடிவாக வந்து சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணி.
காத்தடிக்கிறபடியாக இடைச்சலாக இருக்கும். இந்த மலை சாரலுக்குள்ள வந்து நிற்கிறோம் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்கு, நடந்து திரிஞ்சு எடுக்க நல்லா இருக்கு. கடலை நல்ல கிளீன், கூத்தை இல்லை, குப்பை இல்லை, நல்ல பரவல் கடல். மலையாள இறங்குற மட்டும்தான் கஷ்டப்படியா கீழே வந்து நிற்கிறதா அப்படி என்ஜாய் பண்ணலாம். அப்படியே வாங்க, உள்ள வாங்க, வாங்க. இப்படி சல்ல போறா, ஏறிட்டு போறாங்க. அதுல கைத்த போட்டு கம்பியை போட்டு சும்மா போறா அப்படியே.
போலீஸுக்கு போன் அடிச்சிருவாங்க, நாங்கள் ஏற. ஓகே, வந்து நாங்கள் கடற்கரையெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. கொண்டு வந்த சாப்பாடும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சோறு இறைச்சி கறியும் இருக்கு. அங்கே மேலுக்கு மேலே மலையேறி, இந்த இதால் மலையேறி அங்கே உச்சிக்கு போய் அதில் போய் சோத்தை சாப்பிட்டு போக போகிறோம். மலை ஏறுறதுல இன்றைக்கு தெரியும், இந்த மலை ஏறி ஏறி எத்தனை பேருக்கு மூச்சு அடைக்குதோ. ஓ, அடைச்சா கஷ்டம், அடைக்காத ஆட்களுக்கு பரவாயில்ல, 5 வருஷத்துக்கு புரண்டி காட்டு இருக்கும். அப்பா முரளி அண்ணா, என்ன மூச்சு வாங்குதா? இப்போ இந்த குத்தனை ஏற்றதில் ஏறணும். இங்கே பாருங்க, இந்த சிவப்பு மலை எப்படி இருக்காடு பார்த்தீங்களா? இவர் ஸ்டோன் போட்டு விளையாடுறார். அப்பா, குத்தனை ஏற்றதில் ஏறுவோம். அம்மா ஓராம்படி ஏற எல்லோ காத்தலிங்க நானும் இந்த குத்து ஏத்தம் ஏற போகிறோம். அப்பா பாப்பா, மூச்சு இழுக்குது, மூச்சு வாங்குது. இறங்கல அந்த மாதிரி இருந்துச்சு, ஏறக்கல மூச்சு அடைக்குது, சேடம் இழுக்குது, மூச்சு வாங்குது. ஒரு கையில் தண்ணி போத்தல், மற்ற கையில் தேத்தண்ணி குடிச்சு குடிச்சு மலையேறுறோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன பீச் அண்ணா பேர்? ரொஸ்லி பீச்சுக்கு வராயங்கோ. ஏன் தெரியுமா? ஹார்ட் அட்டாக் வந்துடும், மூச்சு அடைக்குது. பீச் நல்லா தான் இருக்குது, மலையால் ஏறுறாங்க, நெஞ்சு அடைக்குது. ஐயோ, ஹார்ட் அட்டாக் அடைப்பு இருந்தால் அடிபட்டுரும், சேடம் இழுக்குது. ஆப்பா. ஓ, ஹார்ட் அட்டாக் இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு நல்ல இடம். இறங்கக்க நல்லா இருக்கு, ஏறக்கால் சப்பாட்டா கியர், பாஞ்சாம் கியர், எல்லா கியரும் போட்டு. ஓ, ஆப்பா, பாப்பா, பாப்பா. இந்த ரஸ்லி பீச்சின் மேல் பக்கம் நாங்கள் அந்த அவடத்தில் தான் அந்த இறங்கி சுற்றினாங்க பாருங்க. அந்த ஏரியாவில் தான் நாங்கள் இறங்கி சுற்றினாங்க. இப்போ பீச்சுக்கு மேல் தான் கல் மலைன்னு சொன்னேனே, இந்த மலைக்கு மேல் பக்கம் நிற்கிறோம். இதிலெல்லாம் ஆட்கள் இருந்து இந்த கடலின் வியூவை பார்க்கலாமா? எங்களுக்கு பார்க்க நல்லா தான் இருக்குது. அழகான ஒரு இயற்கை எழில் கொஞ்சும், இயற்கை வந்து எழில் கொஞ்சுது இந்த ஏரியாவில். அவ்வளோவுக்கு அருமையாக இருக்குது. இந்த பாருங்க, அதில் ஆட்கள் மேலே ஏறி இருந்து, என்ன கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு. அவங்களுக்கு கிட்ட காட்டுறேன்டா, அந்த மலையின் மேல் பகுதியில் நிற்கிறேன். அந்த ஆட்கள் ஏறின மலையின் மேல் பகுதியில்.
தெரியுதா? மலையின் மேல் பகுதி பாருங்க. உங்க ஆட்கள் நடந்து போய் நோடு பாருங்க. தெரியுதா? எவ்வளோ தூரத்து, எந்த தூரத்துலேயும் இவ்வளோ உயரத்துல இருந்தும் இந்த வீடியோ எடுக்கணும்னு பாருங்க. பார்த்தீங்களானே, கொஞ்சம் வித்தியாசமாக அழகாக இருக்கணும். பார்க்குற நீங்களும் வந்து சுற்றி பார்க்கலாம். என்ன அந்த மலை ஏறுறதெல்லாம் செத்தான் சிவனாண்டி. இந்த நெடுந்தீவு கல்லுவேலி கதை சொன்னா தானே, இங்கே பாருங்க, நெடுந்தீவு கல்லுவேலி. நெடுந்தீவுக்கு போயிருந்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கல்லுவேலி கதை. இது தள்ளினா கூட விழாது, அவ்வளோ ஸ்ட்ராங். கல்லுகளை லொக் பண்ணி லொக் பண்ணி அடுக்கி இருக்கு. இதில் எங்கேயோ சன்ஃப்ளவர் கார்டன் இருக்காமன்னு சொன்னாங்க. சரி, அதே மாதிரி பார்ப்போம் போட்டு போனால் நடக்க நடக்க நடந்து கொண்டே போகுது. ஒரு கார்டனே தெரியல. கிட்டத்தட்ட அரை மைலு கிட்ட நடந்துட்டோம். ஆனால் சன்ஃப்ளவர் பூ கொண்டோட மக்கள் வாராங்க. இங்க பாருங்க, ஒரு வெள்ளைக்காரி ஒரு சன்ஃப்ளவர் மரத்தை முறிச்சு கொண்டு வரான். பார்த்தீங்களானே, கல் வேலிகள். நாங்கள் இப்போ நேரம் சரியா 7 மணி இரவு. நல்ல வெயிலும் நல்ல மழையும் நடையும் வந்து பாருங்க. ரெண்டு காதல் தம்பதிகள் போட்டோ எடுக்கணும் அந்த மலையை காட்டுறதுக்கு. வடிவா எடுங்கோ செல்ல குட்டிகள். தமிழ் தெரியாதானே வடிவா சொல்லுவோம். மலை தண்ணி எவ்வளோ ஆழத்தில் இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. உணவெல்லாம் குதிரை லத்தி. இங்கே பாருங்க, மலை அம்மாட்ட கடை எப்படி கொண்டு பாருங்க. திருகோணமலை மாதிரி இருக்கு, திருகோணமலை மாதிரி இருக்கு. இந்த இயற்கை அழகை பாருங்க. என்ன பம்பலண்டா இந்த கப்புள்ஸ் அவார அவாவை நல்லா கரையில் விட அவர் ஃபோட்டோ எடுக்கிறார். இப்போ தள்ளி விடுறதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறானா இல்லை என்னன்னு கேட்டோய் பின்னுக்கு போடா பாடே. பாருங்க அப்படி ஸ்டைலாக எடுக்கிறாருண்டு. நானெல்லாம் எந்த மனுஷியை நம்பி இப்படி போய் தண்ணி கரையில் நிற்க மாட்டேன்.
இங்கே பாருங்க, அது காசு என்ன போடு, உள்ளுக்கு போகிற காசு என்ன எங்கே போட்டிருக்கு? இதை போட்டிருக்கு. சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு 3 ரூபாயும் பெரிய ஆட்களுக்கு 4 ரூபாயாம். என்னென்ன பூக்கள் இருக்குன்னு சொல்லி அதுவும் போட்டிருக்கணும். அதையும் போய் பார்ப்போம் உள்ளுக்கு.
Pick Your Own is also in the field behind me.
Okay.
It was the original Pick Your Own, so she's starting to show a bit of wear and tear. So, but it's still a nice little walk round.
Thank you very much.
Thank you.
Anything else, give me a shout, Enjoy.
Thank you. Thank you. Okay, உள்ளுக்கு வந்தாச்சு. இதில் சின்ன பிள்ளைகள் ஃபோட்டோ எடுக்கலாமாம். அவன் இந்த ஸ்டைலாக கீறி வச்சுக்கணும். அங்கால எங்கே வைக்கணும்? அங்கால எல்லாம் சன்ஃப்ளவர். வாங்க, இந்த பக்கம் தான் போகணுமாம். இதில் மைப் போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டு வந்தோடனே இப்படி தெரியும் உண்டு. ஓகே, உள்ளுக்கு சூரியகாந்தி தோட்டத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, தோட்டத்துக்கு நிற்கிறோம். சூரியகாந்தி தோட்டத்துக்குள்ள இங்கே சின்ன சூரியகாந்தி கிடக்குது. எல்லாம் பூத்து ஓயுது. நாங்கள் வந்த நேரம் அங்கெல்லாம் முரளி அண்ணா அங்கே தொங்கல்ல போய் நின்று கையை காட்டுறார். இப்படி உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி வண்ணாத்தி பூச்சி இல்லாமல் இருக்குது, ஃபோட்டோ எடுக்கலாம். ஐயா உள்ளுக்கு வந்தால் போல களைச்சு போனேன். ஆள் தான் பான் சாப்பிட்றார். பிடுங்கி ஆள் அடிப்போம் உண்டு. சாண்ட்விச் டே புறா டே தாடாப்பா, சாண்ட்விச்சை தாடாப்பா டே, சாண்ட்விச்சை தாவடா தாரா இல்லை. சாண்ட்விச்சு உண்மை நல்லா இருக்குது. ஃபோட்டோ எடுக்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொல்லணும். இல்லாட்டி கொமெண்ட்ஸில் கழுவி ஊற்றுங்க. நான் நினைக்கிறேன் இப்போ ஓய்வு காலம். இந்த பூ வந்து என்ன ஓஞ்சோண்டு போகுது. அப்படி தானே ஓயுது. இங்கே பாருங்க பூவை. அழகான பூவை போட்டு விடுங்க வடிவா. நீ இந்த முறை வரா நான் என்ன மாதிரி ஆக்கள் வராது. நீங்கள் என்ன ஒட்டுது பிசின் மாதிரி என்ன ரியல் இஞ்சா இந்த கொஞ்சம் எப்படி பூவும் இருக்குங்க. இப்படி விதம் விதமான வேறு கலர் பூவும் இருக்கு. சூரியகாந்தியில் செவ்வந்தி பூ மாதிரி நல்லா இருக்கு பார்க்க. இதம்மா அந்த மாதிரி மைக்குக்கு சார்ஜ் இறங்கிட்டு அதால் கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். பாருங்க, வேல்ஸுக்கு வந்தது இந்த பூந்தோட்டத்தை பார்க்கல ஒரு மைண்டுக்கு ரிலாக்ஸாக அமைதியாக மன அமைதியாக அந்த மாதிரி இருக்கு. எந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கு. வாங்க வாங்க போ.
இதுக்குள்ள வந்தா இப்படி ஒரு ஊஞ்சாலும் இருக்கு. வடிவா ஆடி ஆடி இப்படி ஆடாம பயமா கிடந்து இந்த ஓ உள்ளுக்கு பிறகு போட்டோக்கள், வீடியோக்கள், கப்புள்ஸாக வர நீங்கள் வந்து கப்புள்ஸா மீனிங் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படி கொண்டு வாங்க. அடுத்த கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வர்றாங்க.
ஆ? இல்லை,
மாலைகள் எல்லாம் போட்டுக்கிட்டு சீவி சிங்காரிச்சு நல்லா இருக்கு. வந்து எப்படி எடுத்துட்டு போங்க, வாங்க. ஆமா, அப்படி எல்லாம் இதயம் எல்லாம் வச்சு இந்த காதல் தம்பதிகள் வந்து எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கு. பின்னுக்கு தோட்டம், கப்புள்ஸ் அப்படி தோல்ல அப்படி கையை அப்படி போட்டுக்கொண்டு எடுக்க அந்த மாதிரி இருக்கும். சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த சைடை பாருங்க. அதே மாதிரி இந்தாலையும் பாருங்க. பின்னால என்ன லெவண்டர், அது பேர் லெவண்டரா? லெவண்டர் பூக்கள். இதை காட்டுங்க, லெவண்டர் பூக்கள். இது வந்து லெவண்டர் பூவா இதில் பூத்துக்கிறோம். இந்த இதெல்லாம் வந்து லெவண்டர் வந்து நல்ல வாசம்டா. அப்போ இந்த கருமம் இது நல்ல வாசமா இருக்கு. நல்ல இதெல்லாம் நான் பர்ஃப்யூம் செய்கிற லெவண்டராம் வாசமா அந்த மாதிரி இருக்கு. பாருங்க, என்ன சூரியகாந்தி தோட்டத்தை எல்லாம் பார்த்து போட்டு அப்படியே விலைக்கு எப்படி இருக்கு. சூரியன் மறையிற நேரம் இந்த மலையடியை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு வித்தியாசமா அந்த மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு. பார்க்கவும் ஆசையா இருக்கு. இப்படியா லண்டன்ல இப்படியா இடங்கள் இருக்குன்னு சந்தோஷமா இருக்கு. இந்த வேல்ஸ் பக்கம் வந்தீங்கன்னா இந்த கடலையும் வந்து பார்த்து இந்த இடத்துல வந்து பொழுது போகிற டைம்ல அப்படி இருந்து ஒரு ஃபன் எடுத்தீங்கன்னா வேற லெவல். அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கு. என்னதான் சண்டை, குடும்பம் பிரச்சனை, மண்டை ப்ரெஷர் இருந்தாலும் இப்படி ஒரு இடத்துல வந்து ரெண்டு இப்படி இந்த கடலை பார்க்க அவ்வளவுக்கு ஆசையாக இருக்கு. யாருக்கு தான் தலையடி இல்லை, யாருக்கு தான் மனுஷி இல்லை, எல்லா மனுஷியும் சண்டை தான். இப்போ பாருங்க, வீடியோ எடுக்கிற ஆளும் இந்த மனுஷி தான். ஆனால் என்ன செய்யலை, அமைதியாக இருக்குது. இல்லாட்டிக்கு ஞாய் ஞாய், யார்ட்ட வீட்டில் ஞாய் ஞாய் பிரச்சனை இல்லை, இதுக்கு தான் பிரச்சனை. வாங்க, ஒரு முடிவுக்கு வா. கனடா போகிறதுக்கு நீ ஓமன்னு சொன்னீங்கன்னா குதிக்க மாட்டேன், இல்லையோ குதிப்பேன். என்ன ஓமோ இல்லையோ சொல்லு. கனடா போகிறதுக்கு ஓகேயா? சொல்லடியாப்பா. கனடா போகிறதுக்கு ஓகேயா? குதிக்க போகிறேன். என்ன ஓகேயா இல்லையா? ஓகே. இல்லை, விடு, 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 விடு. பிடிக்கா, முரளியில பிடிக்காத, முரளியில பிடிக்காத, பிடிக்காத, முரளியில, முரளியில பிடிக்காத. நான் குதிக்க போகிறேன், பிடிக்காத, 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 முரளியில பிடிக்காத. ஓகே, ஓகேயாம்மா? ஓமன்னு சொல்லிட்டான், ஓமன்னு சொல்லிட்டான், ஓமன்னு சொல்லிட்டான், ஓமன்னு சொல்லிட்டான், தலையாடிட்டான். அப்போ கனடா போகிறதுக்கு ஓகே நான் முடிக்கிறேன். Keddiye kili, இதுவும் ஒரு கதையன்.